அன்பான தோழர்களே, இனப்படுகொலை ஈழத்திலே திட்டமிடப்பட்டு கிட்டத்தட்ட நூறு ஆண்டு காலம் கழித்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடத்தப்பட்டிருக்கிறது. இது வெள்ளையர்களால் திட்டமிடப்பட்ட இனப்படுகொலை. இதற்கு சிங்களம் தயார் செய்ய கூடிய தயாரிக்கும் தயாரிப்புக்கு உள்ளாகக்கூடிய அளவிற்கான ஒரு பயிற்சிகளை வெள்ளை ஏகாதிபத்தியமும் அதற்கு பிறகு அமெரிக்க ஏகாதிபத்தியமும் செய்தது. அதற்குரிய சூழலையும் ஆதரவையும் சர்வதேச அளவிலே அதற்கான துணைகளையும் தமிழர்களை அழிக்கக்கூடிய தன்னுடைய ஆரிய இனவெறியையும் இந்திய அரசு செய்தது. இவைகள் எல்லாம் ஒரு புள்ளியில் இணைந்த பொழுது இரண்டாயிரத்தி ஒன்பதிலே தமிழ் ஈழத்தில் இனப்படுகொலை நடந்து முடிக்கப்பட்டது. தமிழீழ விடுதலை என்பதை நாம் ஏன் ஆதரிக்கிறோம் என்பதற்கான காரணங்களை தோழர்கள் இங்கே சொல்லி சென்றார்கள். ஒரு தேசிய இன விடுதலை என்பது எந்த புள்ளியில் ஆரம்பிக்கிறது என்றால், வெள்ளையர்கள் காலனி ஆதிக்கத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பாக அந்த மக்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படியான வாழ்க்கையைத்தான் காலனி ஆதிக்கம் மறுக்கப்பட்ட முடிக்கப்பட்ட பிறகும் அது தீர்க்கப்பட்ட பிறகும் அந்த மக்கள் வாழ வேண்டும் என்கின்ற முறையின் அடிப்படையில் தான் ஒரு தேசம் என்பது உருவாக்கப்பட வேண்டும். வெள்ளையர்கள் வருவதற்கு முன்பு தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட தேசங்கள் உருவானால்தான் காலனி ஆதிக்கம் மறுக்கப்பட்டது, முடிக்கப்பட்டது, அது வெளியேற்றப்பட்டது என்ற அர்த்தம். இல்லை என்றால் காலனி ஆதிக்கத்திற்கு ஆதரவாக இந்த காலனி ஆதிக்கம் எதை சுரண்ட வேண்டும் என்று திட்டமிட்டு அதற்குரிய ஒரு ஆட்சி அமைப்பை, ஒரு நாட்டை உருவாக்கினார்களோ அந்த நாடு அப்படியாகவே இருக்கும் என்றால் அது சுரண்டலுக்கான நாடாக இருக்கும். ஆகவே அது காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெறவில்லை என்ற அர்த்தம். அந்த வகையில் தமிழீழம் என்பது காலனி ஆதிக்கத்திற்கு முன்பாக தனித்த தேசமாக இருந்தது. ஆனால் காலனி ஆதிக்கம் முடிந்த பிறகும் தமிழீழம் இலங்கைக்குள் இருக்கும் என்றால் அங்கே காலனி ஆதிக்கம் முடியவில்லை என்ற அர்த்தம். அப்படி என்றால் தமிழீழம் விடுதலை ஆவது மட்டும்தான் விடுதலை பெறுவதற்கான ஒரே வழிமுறை. இதைத்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய இனங்களில் இருந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேசிய இனங்களுக்கும் நாம் பொருத்தி பார்க்க வேண்டியது இருக்கிறது. டீகலனைசேஷன் என்பதன் அர்த்தம் அதுதான். வெள்ளக்கார சுரண்டதுக்காக ஒரு நாட்டை உருவாக்குறான். அதுவரை தனி தங்களுக்கு நாடை வச்சிருந்த மக்களை எல்லாம் சேர்த்து ஒரே நாட்டை உருவாக்கிட்டு ஒட்டு மொத்தமா சுரண்டுவதற்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்குறான். வெள்ளக்கார வெளியே போனதுக்கு அப்புறம் அந்த கட்டமைப்பு உடைக்கப்பட்டு மக்கள் எப்படி இருந்தாங்களோ அப்படி இருக்க விடுறதுதான் விடுதலை. ஆனால் வெள்ளக்காரன் என்ன பண்றானால், தான் வெளியே போனாலும் தனக்குன்னு ஒரு நிழல் அரசாங்கத்தை அங்க வச்சிட்டு அந்த மக்களை மறுபடியும் சுரண்டுகின்ற வேலையை செய்யணும். அதற்காக உருவாக்கப்பட்ட அரசு தான் இலங்கை அரசு.
அதற்காக உருவாக்கப்பட்ட அரசியல் சாசனம் தான் இலங்கையின் அரசியல் சாசனம். அதற்காக அங்கு ஆட்சி அமர்த்தப்பட்டவர்கள் தான் இலங்கையினுடைய ஆட்சியாளர்கள். இந்த ஆட்சியாளர் குடும்பம் வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து வெள்ளையர்களினுடைய காலை நக்கி பிழைத்த கூட்டம் இது. எப்படி இங்க பாரதிய ஜனதா கட்சி வெள்ளையர்களின் காலை நக்கி பிழைத்த கூட்டம் இந்தியாவை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறதோ அதே கூட்டம் தான் இலங்கையில் இருக்கிறது. அவன் பௌத்த தீவிரவாதம் பேசுவான், இவன் இந்து தீவிரவாதம் பேசுவான், அவன் ஆரிய திமிர் சிங்கள திமிரை பற்றி பேசுவான், இவன் இந்து திமிர் என்று பார்ப்பனிய திமிரை பற்றி பேசுவான். இரண்டு கூட்டமும் வெள்ளையன் காலை நக்கி பிழைத்த கூட்டம். ஆக இந்த கும்பல்கள் சேர்ந்து நின்று வெள்ளையர்களுக்கு சாதகமாக இந்த மக்களை எழுதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வெள்ளையர்கள் நம்மை சுரண்டுவதற்குரிய அனைத்து வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் ஊடாக தங்களுக்கான சம்பளத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஈழ விடுதலையை மறுக்கின்ற எந்த ஆற்றலும் வெள்ளையர்களின் ஏகாதிபத்தியத்திற்கு அடிபணிந்து நிற்கக்கூடிய ஒரு பார்ப்பனிய ஆற்றல் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, அதை வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் காலை நக்கி பிழைக்கின்ற பார்ப்பனிய கூட்டத்தினுடைய ஒரு எடுபடிகளாகத்தான் இன்று வரை இருக்கிறார்கள். இந்த இடத்தில் இருந்து கொண்டு இந்த அரசியலை பற்றி பேசாமல் ஈழ விடுதலைக்கு பின்புலமாக இயங்கிய அந்த அந்த விடுதலையை தடுப்பதற்காக அனைத்து வேலைகளும் செய்த ஏகாதிபத்தியத்தை பேசாமல், இந்திய அரசினுடைய பங்களிப்பை பற்றி பேசாமல், இந்தியாவினுடைய உளவுத்துறை செய்த அயோக்கியத்தனங்களை பற்றி பேசாமல், அங்கே சீனாவில் தொடங்கி அமெரிக்காவில் முடியக்கூடிய அனைத்து ஏகாதிபத்தியங்களின் பங்களிப்பை பற்றி பேசாமல் விடுதலை புலிகளை மட்டும் கொச்சையாக பேசுவார்கள் என்றால் அவர்கள் இந்திய பார்ப்பனியத்தின் கைக்கூலிகள் மட்டுமல்ல, ஏகாதிபத்தியத்தின் கைக்கூலிகள். இதை நாங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் ஆரம்பிச்சு இங்க மாக்காயக்கா வரைக்கும் நான் குற்றம் சொல்ல முடியும். உனக்கே தகவல் இல்லாம போச்சா? ஏகாதிபத்தியத்தை எழுதி எதிர்த்து வாய்க்கிலேயே பேசுகின்ற நீ இங்க இருக்கக்கூடிய இந்த ஈழத்தில் இந்த ஏகாதிபத்தியம் செய்த அயோக்கியத்தனத்தை பற்றி ஒரு வார்த்தை உன்னால் எழுத முடியவில்லை என்றால் நீ ஈழ விடுதலைக்கு எதிரான அரசியலை தான் செய்து கொண்டிருக்கின்ற அர்த்தம். அது மட்டுமல்ல, வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு இங்கே வாழ்விடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் இந்தியாவிலே இந்த வலதுசாரி அரசியல் என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதாவோ ஆர் எஸ் எஸ் அல்லது அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய காங்கிரஸோ அல்லது முற்போக்கு பேசுகிறான் கம்யூனிசம் பேசுகிறான் என்று சொல்லக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ அல்லது புரட்சி அரசியல் பேசுகின்ற மாக்கா ஈக்காவோ புலிகளுக்கு எதிராக பேசுவார்கள் என்றால் அவர்கள் ஈழ விடுதலைக்கு எதிரானவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஒடுக்கப்படுகின்ற தேசிய இனங்களுக்கு எதிரானவர்கள். இந்த இடத்தில் தான் ஈழ விடுதலை எந்த திசையை நோக்கி நகர்த்த வேண்டும் என்ற இடத்திலே மே பதினேழுக்கும் தொடர்ச்சியாக வேலை செய்து வருகிறது. நாங்கள் அமெரிக்கா இதில் தலையிட்ட பொழுது, இந்தியா அதனோடு சேர்ந்து நின்று தங்கள் நலனை நகர்த்திய பொழுது அதை அம்பலப்படுத்துகிறோம். இங்க அமெரிக்காவினுடைய தூதரகத்துக்கு முன்பு நின்று May பதினேழு தோழர்கள் துணிச்சலுடன் அமெரிக்க கொடி எரித்தார்கள்.
ஏன் புரட்சி இயக்க அரசியல் பேசக்கூடிய மாக்காய்க்கு அப்ப எரிச்சிருக்க வேண்டியதானே? ஏகாதிபத்திய கிளி அப்படி வாய்க்கிலே பேசிட்டு இருக்கிறிய. இந்த டபிள்யூ டி ஓல இந்திய அரசு கையெழுத்து போட்டதை பற்றி May பதினேழு இயக்கம் தான் அம்பலப்படுத்தியது. இன்று வரை அதை குறித்து யாரும் பேசல. தமிழ் தேசிய அரசியல் அடிப்படையிலே ஏகாதிபத்திய எதிர்ப்பை கொண்டிருக்கிறது. ஏகாதிபத்திய எதிர்ப்பை பேசுவதுதான் தமிழ் தேசிய அரசியல். இதைத்தான் விடுதலை புலிகள் செய்தார்கள். இதைத்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புரட்சிகர தமிழ் தேசியம் செய்து கொண்டிருக்கிறது. அன்பான தோழர்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் ஒன்றுதான். அந்த சூழல் ஈழ விடுதலை என்பதை நாம் அடைவதற்குரிய வழிகளை திறந்து விடவில்லை என்றால், அடைக்கப்பட்ட கதவுகளை உடைத்தெறியவில்லை என்றால், அந்த இனப்படுகொலை தமிழினத்தின் மீதும் தமிழகத்தின் மீதும் திணிக்கப்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த அடிப்படையில் இருந்தால் ஈழ விடுதலை பார்க்க வேண்டியிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு அமெரிக்கா அங்கே கொண்டு வந்த தீர்மானங்கள் என்பது இலங்கை சார்பான தீர்மானங்கள். இப்ப என்ன பேசுறாங்கன்னா, அமெரிக்காவும் இலங்கையும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்களில் மறுபடியும் ஜெனீவாவில் கொண்டு வரப்போகிறார்கள். ஐநா ஒருபொழுதும் தீர்வை தந்து விடாது. ஆனால் ஐநாவிற்குள் சண்டையிடக்கூடிய வேலையை மே பதினேழுக்கும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இங்கே இந்த முத்துரங்கன் சாலையிலே இந்த வீதியிலே என்ன அரசியலை பேசினோமோ, எந்த கோரிக்கைகளை முன்வைத்தோமோ, எந்த முழக்கங்களை முன்வைத்தோமோ, அமெரிக்காவினுடைய அந்த தூதரகத்துக்கு முன்பு நின்று எந்த முழக்கங்களை முன்வைத்தோமோ, அமெரிக்க அந்த ஐநாவினுடைய அந்த அலுவலகத்திற்கு முன்பு எந்த முழக்கங்களை முன்வைத்தோமோ, அதே முழக்கத்தை தான் ஐநாவிற்குள்ளும் நாங்கள் வைத்தோம். நாங்கள் எந்த நிறுவனத்தோடு சமரசம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு அல்ல. அங்கே ஐநாவினுடைய அந்த அமைப்பிற்குள் அமெரிக்க சார்பான அமைப்புகள் திணிக்கப்பட்டு அவர்கள் அமெரிக்காவின் நலனை முன்னெடுப்பதும், அது சார்பான நலன்களை முன்னெடுக்கக்கூடிய வேலையும், இந்திய சார்பான நலன்களை முன்னெடுக்கக்கூடிய வேலையும் செய்த இடத்தில் அங்கே சென்று பகிரங்கமாக நாங்கள் பதிவு செய்தோம். அங்கு நடந்தது இனப்படுகொலை. அந்த இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணை, அதுவும் நீங்கள் எப்படி பிற நாடுகள் வைத்தீர்களோ அதுபோல வைக்க வேண்டும் என்கின்ற கருத்தை மே பதினேழு இயக்கம் முதன் முதலாக பதிவு செய்தது. அது மட்டுமல்ல, தொடர்ச்சியான அந்த ஐநாவினுடைய கூட்டத்தொடரிலே ஐநாவிற்குள் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய மனித உரிமை கமிஷன் வைத்திருக்கக்கூடிய விதிமுறைகளாக இருக்கக்கூடிய ரைட் டு செல்ஃப் டிட்டர்மினேஷன் என்று சொல்லக்கூடிய பிரிந்து போகக்கூடிய உரிமை இருக்கிறது, அது ஈழத்தமிழ் மக்களுக்கு இருக்கிறது, அது உங்கள் விதிமுறைகள் இருக்கிறது என்று நினைவுபடுத்தி அந்த உரிமையை மே பதினேழுக்கு உறுதி செய்தது. தர்க்கபூர்வமாக அதை முன்வைத்தோம். நாங்க நாங்க எது வெறும் முழக்கத்தோட உணர்ச்சி வசப்பட்டு பேசவில்லை. எங்களுக்கு ஈழம் என்பதை வைத்துக் கொண்டு அரசியல் அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை, அந்த தேவையும் எங்களுக்கு கிடையாது. May பதினேழு இயக்கம் இனப்படுகொலை ஒன்று தமிழினத்துக்கு நடந்து விட்டதென்றால் அதற்கு பின்னால் இருக்கிற அரசியலை தமிழகம் எங்கும் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் தமிழனுடைய அந்த தேசம் மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்கிற நிலையில் இருந்து கொண்டுதான் இந்த அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம், இந்த பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறோம், இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இப்பொழுது நடப்பது ஈழத்தில் நடக்கக்கூடிய வடக்கு மாகாணத்திலே இருக்கக்கூடிய அரசியல் என்பது எழுச்சிகர அரசியல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. கிழக்கு புறத்தில் பல்வேறு குழப்பங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே தங்கள் நிலங்களை மீட்டெடுக்கக்கூடிய மக்கள் திரள் போராட்டங்களை தமிழீழ மக்கள் துவக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அது வெற்றியும் பெற ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த கேப்பே புலாவு என்கின்ற இடத்திலே அந்த மக்கள் தங்கள் நிலங்களை மீட்டெடுக்கக்கூடிய அந்த போராட்டம் என்பது வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம். நம்ம எல்லாம் இங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்திலும் அதற்கடுத்து நெடுவாசல் போராட்டத்திலும் தொடர்ச்சியான போராட்டங்கள் இருந்த காரணத்தினால் அந்த போராட்டங்கள் ஒரு ஒரு சிறப்புமிக்க ஒரு கடுமையான ஒடுக்குமுறைக்குள் நின்று அந்த மக்கள் நடத்திய போராட்டங்கள் நம்ம இடத்துல கவனம் பெறாமல் போய்விட்டது. ஆனால் அந்த மக்கள் ஐந்து தமிழர்களுக்கு ஒரு ராணுவம் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலும் கூட இருபத்தி ஒன்பது நாட்கள் அந்த ராணுவ முகாமின் வாசலில் நின்று போராடி தங்கள் நிலத்தை மீட்டெடுக்கக்கூடிய போராட்டத்தை செய்து முடித்திருக்கிறார்கள். நம்ம இங்க நெடுவாசல்ல நின்று போராட்டம் நடத்துவதற்கு காவல்துறையிடம் கூட அனுமதி கிடைக்கவில்லை என்றால் நம்மை ஆள்வது அங்கே சிங்களர்களை போன்று நம்மளை ஆள்வது நமக்கு எதிரான ஒரு இந்திய அரசாங்கம். அங்கே சிங்கள ராணுவமும் சிங்கள காவல் படையும் என்ன செய்கிறதோ அதைத்தான் இங்கே தமிழ்நாட்டின் காவல்துறையும் இந்தியாவின் அரசும் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி ஒன்பது நாள் அந்த ராணுவ முகாம் வாசல்ல நின்று அந்த பெண்கள் போராட்டம் நடத்துவதற்கு அங்கு அனுமதித்திருக்கிறார்கள். ஆனே ஆனால் இங்கே மெரினாவுல போய் நம்ம கூடுறதுக்கு நம்மளுக்கு அனுமதி கிடையாது, போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கிடையாது, நெடுவாசல் போறதுக்கு அனுமதி கிடையாது, நெடுவாசல் உட்கார்ந்து போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கிடையாது. அப்படின்னால் இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள அரசாங்கம் கூட ஒருவேளை திருந்து விடலாம், ஆனால் இந்திய அரசு திருந்து விடாது. இந்த இரண்டும் ஒரு மத அடிப்படைவாதம், இன அடிப்படைவாதத்தை வைத்திருக்கக்கூடிய நாடு. இவர்கள் தேசிய இனத்தை சுரண்டித்தான் தங்களுடைய வளங்களை பெருக்கிக் கொள்வார்கள். அந்த அடிப்படையில் அன்பான தோழர்களே, நம்முடைய போராட்டம் ஈழ மக்களுக்கு ஆதரவான போராட்டமாக பெரும் எழுச்சியுடன் நடைபெற வேண்டும். நாம் நம் கவனத்தை திசை திருப்பிவிடக் கூடாது. இந்த கடந்த ஒன்றரை மாதங்களாக ஒன்றரை மாதமாக இங்கே ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஆரம்பித்து தமிழ்நாடு இன்று வரை கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த செய்தியெல்லாம் திசை திருப்புகின்ற விதமாக நடிகர்களையும் நடிகைகளையும் வைத்துக் கொண்டு பல்வேறு செய்திகளை இவர்கள் கட்டமைக்க முயல்கிறார்கள். அதையெல்லாம் மறுத்துவிட்டு எட்டி உதைத்துவிட்டு நாம் நடத்த வேண்டிய போராட்டம் என்பது தமிழ் தேசிய எழுச்சியை பற்றியான செய்திகளையும் விவரங்களையும் விவாதங்களையும் நடத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த எழுச்சி ஒருபொழுதும் விட்டுறக்கூடாது. இவங்க பல்வேறு செய்தியை கொண்டாந்து கொடுப்பானுங்க. தனுஷை பற்றி யார் பேசலாங்க, அவரை பற்றி யார் பேசலாம், பல்வேறு செய்தியும் நம்மை திசை திருப்புவதற்காக நடத்தப்படக்கூடிய நாடகங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை எல்லாம் புறக்கணித்து விட்டு, இந்த பாப்பார பயல்களையும் பாப்பாத்திகளையும் புறக்கணித்து விட்டு நம்ம அரசியல் நம்ம பேச ஆரம்பிக்கணும். உன் பிரச்சனை உனக்கு, நீ போய் முட்டிக்கோ. என்னைக்கும் நாங்க வந்து உங்களோட பிரச்சனைக்கெல்லாம் வந்து நிக்க போறல. உன்னை போன்ற தேவையற்ற பிரச்சனைகள்லாம் மக்கள் சமூகத்துக்கு முன்னாடி நிறுத்துவதற்கு உன்னுடைய ஊடகங்கள் ஏன்னா அது பூதமாக பெரிதாக்கி காட்டலாம். Kamal Haasan களோ அல்லது பத்ரி சேஷாத்ரிகளோ அல்லது சுமந்த் ராமன்களோ இங்கே அரசியலை ஆக்கிரமித்து விட முடியாது என்பதை இந்த சமூகம் உறுதியுடன், இந்த இளைய சமூகம் பதிவு செய்து கொண்டிருக்கிறது. உன் பேச்செல்லாம் கேட்கறதுக்கு யாரும் தயாரா இல்லை.
ஆக பார்ப்பனியத்தினுடைய கட்டமைப்புகளிலிருந்து விடுதலை பெறுவதைப் போல அந்த ஈழத்தினுடைய அந்த மக்களினுடைய துயரங்களை நாம் நம்முடைய அரசியல் ஆயுதம் கொண்டு, அரசியல் போராட்டத்தை கொண்டு வலுப்படுத்தி இந்த விடுதலைக்கான ஒரு வேலையை செய்ய வேண்டும். அந்த இடத்திலே இப்பொழுது நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய வேலையை பத்தி பேசலாம். ஈழ விடுதலைங்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறமா தொடர்ச்சியா நம்மளுக்கு வந்து எல்லாரும் பேசணும், எல்லாரும் போராட்டம் நடத்தணும், எல்லாரும் கூட்டத்தில் குவிஞ்சோம், எல்லாரும் உணர்ச்சிகரமா பொங்கணும். ஆனா இன்னைக்கு என்னாச்சு? எட்டு வருடங்களை கடந்த பிறகு இன்னைக்கு என்னாச்சுங்கிற நிலைமையில நம்ம யோசிச்சு பார்க்கணும். நாம் மறுபடியுமே வந்து உணர்ச்சி வசப்பட்டு பால் பொங்கி வழிவதை போல பொங்கி வழியக்கூடிய சமூகமாக இருக்கக்கூடாது. சிந்தனையை பூர்வமாக நாம் விடுதலை வென்றெடுக்க வேண்டும். ஈழ விடுதலை போராட்டம் ஒரு நீண்ட நெடிய நாட்களை அது கோருகிறது. இப்பதான் அந்த மக்கள் அந்த மக்கள் திரள் போராட்டம் நடத்துவதற்குரிய இடங்களை, அந்த இடத்தை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள், அரசியலாக திரள ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆக ஈழ விடுதலை போராட்டத்தை நாம் மறுபடியும் நம்முடைய போராட்டத்தினுடைய இணைத்து நின்று அந்த போராட்டத்தை வலுப்படுத்துவதற்கும் பெரிதாக்குவதற்கும் நாம் தேவைப்படுகின்றோம். அந்த போராட்டம் நடத்தணும். இப்பொழுது வர இருக்கக்கூடிய அந்த ஈழ விடுதலையை நசுக்கக்கூடிய அந்த அமெரிக்காவினுடைய தீர்மானம், இந்த அமெரிக்கா தீர்மானத்தை வச்சு நம்ம அப்படி படிப்படியா மேலே ஏறி போயிடலாம்னு பல பேர் பேசினாங்க. இனப்படுகொலை எல்லாம் இனக்கொலை என்றெல்லாம் பேசினாங்க. இனப்படுகொலை படுகொலை தான். ராஜீவ் படுகொலை என்று பேசும்பொழுது இனப்படுகொலை ஏன் பேசக்கூடாது? படுகொலை என்பதன் அர்த்தம் அதன் மூர்க்கத்தனத்தை சொல்லுகிறது. அந்த மூர்க்கத்தனத்தை விட்டுவிட்டு அந்த வார்த்தையை நீ இனக்கொலை என்று மாற்ற நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அமெரிக்காவினுடைய தீர்மானம் என்பது தமிழர்கள் என்கின்ற அந்த இனத்தை, அந்த அடையாளத்தை மறுத்த ஒரு தீர்மானமாக முதலில் கட்டமைத்தார்கள். அதற்கு பின்பு விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தம் என்பது பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தமாக அமெரிக்க தீர்மானம் வடிவமைத்தது. அதற்கு பிறகு இனப்படுகொலை என்ற வார்த்தையையும் தமிழர்கள் என்கின்ற வார்த்தையையும் இவை அனைத்தையும் நீக்கியதற்கு பிறகு போர்க்குற்றம் என்ற வார்த்தையும் நீக்கிவிட்டு இலங்கை அரசே தன்னைத்தானே விசாரித்துக் கொள்ளும் என்ற தீர்மானமாக கொண்டு வந்திருக்கார்கள். இது எந்த இடத்திலும் இனப்படுகொலை நோக்கி நகர்த்தக்கூடிய தீர்மானம் அல்ல. அப்படியாக சொல்வார்கள் என்றால் அவர்கள் நேர்மையற்றவர்கள் என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். நமக்கு இருக்கக்கூடிய வழிமுறை என்பது தொடர்ச்சியான மக்கள் திரள் போராட்டத்தை மிகப்பெரிய அளவில் நடத்துவதும், தமிழ்நாட்டில் கூட அனைத்து சூழலியல் பிரச்சனைகள், உரிமை பிரச்சனைகள் இணைத்து இவர்களோடு சேர்ந்த ஈழ பிரச்சனைக்கான போராட்டத்தை மிக வலிமையுடன் முன்னகர்த்தி ஈழ விடுதலை வென்றெடுப்பதற்கான போராட்டத்தை முன்னகர்த்த May பதினேழு இயக்கம் உறுதி பூண்டிருக்கிறது. நாங்கள் எத்தனை போராட்டங்கள் நடத்தினாலும் ஈழ விடுதலை போராட்டத்தில் எங்கள் நிலைப்பாடுகளை நாங்கள் மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. அதற்கு எங்களுடைய நேரத்தை தொடர்ச்சியாக ஒதுக்கிக் கொள்வதும் அதற்கான பிரச்சாரத்தை முன்னெடுப்பதும் எங்களுடைய அடிப்படை அரசியல் பணியாக இருக்கிறது. ஈழ விடுதலை வெல்லும் வரை May பதினேழு இயக்கம் தொடர்ச்சியாக உழைத்துக் கொண்டிருக்கும் என்பதை தருணத்திலே பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.